Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சத்து மாவில் எப்படி kolukkattai பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய் தட்டி இதனுடைய சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அங்கன்வாடியில் நமக்கு கிடைக்கிற சத்து மாவில் தான் இன்றைக்கி நான் kolukkattai பண்ண போகிறேன். அதிலே நமக்கு நாட்டு சக்கரை போட்டிருப்பாங்க. அந்த இனிப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிட்டு ஒருவேளை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இனிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நாட்டு சக்கரை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கிடலாம். பிசைஞ்சிட்டு இதை மாதிரி நம்ம நல்லா kolukkattai பிடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து kolukkattai ரெடி ஆயிரும். இதே மாதிரி மாவு ஃபுல்லாக பிடிச்சி இட்லி குக்கரில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு வெந்துடும். கொஞ்சம் தடிமனாக பிடிச்சோன்னா பத்து நிமிஷம் வர ஆகும். அவ்வளோதான். சூப்பராக நம்ம பத்து நிமிஷம் அவிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா இனிப்பாக நமக்கு kolukkattai ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.